ஒரு சமூகம் இப்படித்தான் இருக்கிறது என்பதற்கான கட்டமைவு, அங்கே வாழக்கூடிய பெண்களை அந்த சமூகம் எப்படி நடத்துகிறது என்பதனை வைத்து, எப்படி படைக்கிறது என்பதனை வைத்து, எப்படி அத்தகைய பெண்களை அடுத்த தலைமுறைக்கு கருத்தியலாக கடத்துகிறது என்பதனை வைத்து நீங்கள் முடிவு செய்யலாம். ராமாயணம் என்பது மிக மிக பழமையான ஒரு கதை. அந்த பழமையான கதையை கையில் எடுத்து எழுதக்கூடிய ஆற்றலை பெற்றவன் வடமொழி தெரிந்த வால்மீகி. வால்மீகியிலிருந்து கம்பன் அதை மொழிபெயர்த்து எடுக்கிறார். ஆனால் நான் எங்கே வியக்கிறேன் என்றால், வால்மீகியை வெறும் மொழிபெயர்க்காமல் தமிழ் பெயர்த்து எடுத்தார். தமிழோடு சேர்ந்து அதை பெயர்த்து எடுக்கிறார் கம்பர். எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி, இந்த சீத்தை ஏன் நெருப்புல இறங்குனா? அவ ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல? அவ பேச தெரியாதவளா? அவ பேசியிருக்க முடியாதா? மண்டோதரி புலம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமா பேசுறவ அவ. அவ ஏன் ராவணன் கிட்ட பேசவே இல்லை? இந்த கேள்விகள் எல்லாம் என்னிடத்தில் இல்லையா? என்னிடத்தில் இருக்கு. நான் மிக மிக ஆழமாக, இன்னும் இன்னும் ஆழமாக அந்த கம்ப கடலுக்குள் மூழ்குகிறேன். ஏதேனும் முத்துக்கள் கிடைத்து விடாதா என்று நான் முங்கி முங்கி பார்க்கிறேன். சமீபத்தில் எப்பொழுதோ எழுதப்பட்ட ஒரு பாத்திரங்கள் இன்றைக்கு உயிரோடு வந்து உலவி சென்றிருக்கிறார்கள். இதோ இப்பொழுது மண்டோதரி இறந்தாள், இதோ இங்கேதான் சீதை, இதோ இப்பொழுது இறங்கினாள், இதோ சீதை ராவணனிடத்தில் பேசினாள். இப்படி நம் பரம்பரை பரம்பரையாக 1000 ஆண்டு காலமாக நாம் இந்த பாத்திரங்களை ஏன் பேசுகிறோம்? இப்போ நான் கண்ணதாசனின் வரிகளை வைத்துக் கொண்டுதான் நான் என் உரையை தொடங்கினேன். கண்ணதாசன் ஒரு வாய்ப்பாக இருந்து அவருக்கு ஒரு சினிமா பாட்டு எழுத வாய்ப்பு கிடைக்குது. சார் நீங்க போன் இல்லாமலே பேசலாம், உங்களுக்கு கேட்கும். ஏன்னா இங்க கேட்குதே. என் கிளாஸ்ல யாராவது பேசினா நான் இப்படிதான். ஏன்னா 25 வருஷமா டீச்சரா இருந்துட்டேன். என் கிளாஸ்ல ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆனதில்லை.
ஃபெயிலாக விட்டதில்லை. ரொம்ப காலமா எனக்கு யோசனை, என் தாய் இல்லையா சீதை? இப்ப சமீபத்துல ஒரு பாட்டு கேட்டேன்யா, ஊர்வசி ஊர்வசின்னு ஒரு பாட்டு. கல்பாக்க ரேவதிக்கு வயசாயிடுச்சு, அது முழிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற இவங்க ஜோதி டக்குன்னு எடுத்து கொடுத்தாங்க. ஊர்வசி ஊர்வசிங்கிற பாட்டுல ஒரு பகுதி வரும், பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் ராமன் கிடையாது, புரட்சிகள் ஏதும் செய்யாமல் பெண்ணுக்கு நன்மை விளையாது, கண்ணகி சிலைதான் இங்குண்டு சீதைக்கு தனியாய் சிலையேது. அப்புறமா வரும் பிலிம் காட்டி பொண்ணு மாட்டலேனா டேக்கிட்டி, ஆனா நடுவுல இதை வச்சிருப்பான் கவிஞர். சீதைக்கு தனியா சிலை கிடையாது, ராமனோடு சேர்ந்ததுதான் சீதை சிலை. ராமன் வேறு சீதை வேறு இல்லை. ஆனால் கோவலனும் கண்ணகியும் ஒன்றல்ல, கோவலன் வேறு கண்ணகி வேறு. இதை நாம இந்த மரபை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். சமீபத்துல நான் ஏதோ ஒன்று சிந்தனையில் ஒரு பாடலை கேட்டுக்கொண்டே இருந்தேன். கண்ணதாசனுக்கு ஒரு வாய்ப்பு வருது சினிமாவில். இப்ப பாருங்களேன், நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சுன்னா நான் அதுல ராமாயணத்தில் என்னை பாதித்த சில விஷயங்களை வெளிப்படுத்திடுவேன். அதான் மரபு நம் மீது நிகழ்த்தக்கூடிய தாக்கம். ஏதோ ஒன்றாக நான் வெளிப்படுவேன். என் கையசைவுகளோ என் குரலோ என் குரலில் வருகின்ற ஏதோ ஒன்றோ என் பரம்பரையை என்னுடைய மரபை வெளிப்படுத்தும். நான் அதனால் தான் சொல்றேன், நான் சார்ந்திருக்கக்கூடிய மதம் வந்து எனக்கு 300 வருஷம் தான் ஆகுது. ஆனால் நான் பிறந்திருக்கக்கூடிய என் இனம் பல்லாயிரம் வருடக்கணக்கானது. அதனால்தான் இந்த உடம்பில் ஊறிக்கொண்டிருப்பது தமிழ் என்கிறேன் நான். இந்த மரபு இருக்குல்ல, அந்த மரபை குறித்த விசாரணை தான் இது. கண்ணதாசன் ஒரு படத்துல ஒரு பாட்டு எழுதினார். சத்தியமா சொல்றேங்க, எனக்கு என் உடம்பெல்லாம் அப்படி நடுங்குது சொல்லும் போதே. சீதை தீக்குளிக்க போகும்போது அவ பேசியிருந்தாள்னா என்ன பேசியிருப்பா அப்படிங்கிறத கண்ணதாசன் ஒரு திரைப்பட பாடல்ல எழுதிட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த படம் நெஞ்சில் ஓர் ஆலயம்? ஞாபகம் இருக்கா? நீ யாரா பாப்பா அது? சிவாஜி கணேசன் படமா நெஞ்சில் ஓர் ஆலயம்?
ஃபெயிலு நீங்க. முத்துராமன் சாரும் தேவிகா மேடமும் நடிச்சிருப்பாங்க. அதுல என்ன கதைனா, முத்துராமன் சாருடைய மனைவியா தேவிகா நடிப்பாங்க. தேவிகாவுக்கு ஏற்கனவே ஒரு அஃபேர் இருக்கும், காதல் இருக்கும். ஆனா அந்த டாக்டரை அவங்க கல்யாணம் பண்ணி இருக்க மாட்டாங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு முத்துராமனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். அவங்கள கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் பொழுது, எல்லாமே இங்கிலீஷில் சொல்கிறேன் பாருங்க, அந்த வேகமாக சொன்னால் மக்களுக்கு அது புரியும். மருத்துவமனையில் இதய நோயால் பாதிக்கப்பட்ட அவர்னா அப்படின்னு கேட்பாங்க. கூட்டிட்டு வந்து போட்டுருவாங்க. அப்போ பார்த்தா அந்த காதலித்த அந்த டாக்டர் தான் வந்து அங்கே சீஃப் டாக்டராக இருப்பார். இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே காதல் இருக்குங்கிறத எப்படியோ தெரிஞ்சுக்குவாரு முத்துராமன். முத்துராமன் என்ன பண்ணுவாரு, நினைப்பதெல்லாம் நடந்து அப்படின்னு பாட்டெல்லாம் முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் ஆப்ரேஷனுக்கு போகணும். உடனே அந்த அம்மாவை கூப்பிடுவார். ரொம்ப நுட்பமாக கவனிச்சிங்கன்னா அந்த படத்தில் அந்த அந்த கேரக்டர் பேரு சீத்தை, சீதான்னு பேர் இருக்கும் அந்த அம்மாக்கு. நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வாம்பர், கல்யாண பொண்ணு மாதிரியே வாம்பர். ராமன் இதை தான் சொன்னார். அதாவது கடைசி வினாடிகள்ல நடக்கிறது ரெண்டு பேருக்கும். வந்து உட்காந்துட்டு அந்த அம்மா எடுத்து உட்காந்துரும், அந்த சித்தாரா எடுத்து உட்காந்துரும். நீ என்ன பண்ணு, நான் செத்துட்டேன்னா நீ அந்த ஆள் இருக்கான்ல அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு தெரியும் உன் மனசுல அவன் இருக்கிறான்னு, அவனோடைய நீ வாழ்ந்துக்கோ. அந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த அம்மா பாடுற மாதிரி கண்ணதாசன் நிச்சயமா அது சீதாவை பார்த்து உன் திறம் உவந்து இருந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலைன்னு இப்படி பேசினால அந்த வார்த்தையை கேட்ட சீத்தை என்ன பதில் சொல்லியிருப்பாளோ, கண்ணதாசன் அந்த பதில் சொன்னா, சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே என்னை மறந்தாயா? ஏன் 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 என் உயிரே? மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, இன்று சொன்னது நீதானா? தெய்வத்தின் மார்பினில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? இத சீத்தை தான் பேசினான். ஆனா கண்ணதாசன் வழி பேசினா ஒரு 1000 வருஷம் கழிச்சு பேசினான்.
அப்போ ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்க. அவ தான் லவ் பண்ணால, ஒரு மனதில் ஒரு முறை தான் மலரும், ஒரு கொடியில் ஒரு முறை தான் மலரும் மலர் அல்லவான்னு எப்படி நீ சொல்ல முடியும்? இது ஆண்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு தான் தெரியும். யாரை வேண்டுமானாலும் காதலிக்கலாம், கணவன் என்று வந்துவிட்டால் அவன் ஒருவன் தான். அது போகாது, அது தோல். செத்துட்டா வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பில்லை. தமிழ் மரபில் சொல்லப்பட இதை இந்த சமூகம் கடத்தி கொண்டே போகிறதே, அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே போகிறதே என்று நான் யோசிக்கிறேன். இங்கே சொல்லுகின்ற தீர்ப்பு என்பது தீர்ப்பல்ல, அது ஒரு சமூகத்தின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய அன்பும் ஒரு தீர்வும் தான். எப்படி இதை நான் கைகேயி சும்மாவா? யார் முதல்ல நாம என்ன பண்ணிரோம் தெரியுமா? நான் உங்க எல்லாரையும் பார்த்து சொல்றேங்க, நீங்க வெறும் பட்டி மண்டபங்களில் பேசுவதை வைத்துக்கொண்டு கம்பராமாயணத்தை முடிவு செய்யாதீர்கள். வெறும் பேச்சாளர்கள் சொற்பொழிவுகள் அல்ல கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை படிங்க. முதல் தடவை படிச்சா புரியாது, ரெண்டாவது தடவை படிங்க. கோனாறு நாடாறு செட்டியார் யாரும் வேணாம், நீங்க படிக்கலாம். எந்த பொருளுரையும் வேண்டாம். நீங்க 2 முறை படிச்சா, 3 முறை படிச்சா, 4 முறை படிச்சா, 5 முறை படிச்சா புரியும். இதுதான் என் தேசத்தில், என் தமிழ் இனத்தில் மற்ற இனங்களுக்கு கிடைக்காத பெருமை. 1000 அல்ல 2000 வருடத்திற்கு முன்னால் என் தமிழன், என் தாத்தன் எழுதி வைத்தது எனக்கு இப்பொழுதும் புரியும். மொழி வரலாற்றில் இப்படிப்பட்ட மொழி இந்த உலகம் கண்டதில்லை. கைகை சும்மாவா? அவ ராணிங்க. அவ அரசரில் பிறந்து அரசரில் புகுந்து அரசியாய் வாழ்ந்தவள். இந்த தசரதன் இருக்கான்ல, அவளுக்கு கைகேயினா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு. யாரோ ஒருத்தங்க ரொம்ப அழகா பேசினாங்க. அவங்களுக்கு நாம அவங்க மேல வச்சிருக்கிற அன்பு தான் நமக்கு புரியுதே தவிர அவனுங்க நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க நமக்கு புரியல. முக்கியமான மேட்ரு அது. நான் உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ப வச்சாரு தசரதர் கைகேய. கைகை என்ன பண்ணா தெரியுமா? அதை லேசா சுட்டி காட்டாங்க. 10 நிமிஷங்கிறதுனால பிரமாதமான பேச்சாளர்கள், பாரதிக்கும் ஐயா தலைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். பிரமாதமா பேசலாம். களம் தான், டைம் தான் இல்லை.
கைகேயி எப்படிப்பட்டவ? போருக்கு கூட்டு போவாங்க. என்ன நடந்தது? போர் நடக்குது. சம்பராசுரனுக்கும் தசரதனுக்கும் போர் நடக்குது. முன்னால இருக்கிற சம்பராசுரன் சாரதி அடிச்சிட்டான். எங்கிருந்தோ இருந்தாங்க அம்மா கைகேயி. எப்படிதான் ஓடி வந்து தவ்வி உக்காந்தாலும் மேல உக்காந்துட்டு குதிரையை பிடிச்சிட்டான். அப்ப கரெக்டா அம்பு போடுறான். கடிவாளம் இருக்குல்ல, பிடிச்சிருக்க, அது அருந்துருச்சு. தாலியில தாலி எடுத்து போட்டாளாம், போட்டு பிடிச்சாளாம். அவன் அந்த சக்கரம் இருக்குல்ல, சக்கரத்தை அடிச்சிட்டான். கட்டை விரல் இருக்குல்ல, அதை சக்கரத்துக்கு கொடுத்து இப்படி ஓட்டுறான். ஓட்டி கொண்டு வந்து கரெக்டா சம்பராசுரன் கிட்ட தசரதனை பார்க் பண்றான். அட்ரா இப்போன்னு. அர்ஜுனனுக்கு கிடைத்த கிருஷ்ணனை போல் தசரதனுக்கு கிடைத்த கிருஷ்ணை கைகேயி. அதனால வந்த உடனே அவர் சொன்னாரு, நீ ரெண்டு விஷயத்தை காப்பாத்தி இருக்கடா என் மனைவியே, ரெண்டு விஷயத்தை காப்பாத்தி இருக்க. ஒண்ணு என் மானம், ரெண்டு என் உயிர். இந்த ரெண்டுத்தையும் ரெண்டு வரமா கொடுக்குறேன், ஏதாவது ஒரு நேரத்துல வாங்கிக்க. இப்போ கேளு தரேன், ஒன்றும் வேணாயா, உன் அன்பு போதும்யா, உன் கூடவே வா. இந்த அன்புக்கு தானே ஏங்குறோம். நீ என்னை எப்படி காதலிக்கிறாயோ என் ஊன் உயிர் உருக உருக நான் உன்னை காதலிப்பேன் என்று சொல்லி அப்படி இருக்கிறா கைகேயி. கைகேயிக்கு ஒரு புள்ள, அவன் பேர் பரதன். கோசலைக்கு ஒரு புள்ள, அவன் பேர் ராமன். ஆக்சுவலா கதையின்படி சொன்னா மூன்றாவது மனைவி கைகேயி தான். கன்னிகா சுல்கத்துல உண்மையாவே அது என்னன்னா, கல்யாணம் பண்ணும்போது மனைவிக்கு பிள்ளை இல்லைன்னா அடுத்த கல்யாணம் பண்ணும்போது இவளுக்கு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவளுக்கு பிள்ளை பிறந்தாலும் உன் பிள்ளைக்கு தான் ராஜாங்கன்னு கொடுக்குற சத்தியத்துக்கு பேர் கன்னிகா சுல்கம். அப்படி கடைசியா கல்யாணம் பண்ணது கைகேயிய. அதனால் பிறந்து நீயே உரிமை பெற்றலால் என்கிறான் ராமன். மூன்றாவது மனைவிக்கு பிறந்தவன். ஆனா கம்பர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தமிழ் சமுதாயம் ஒட்டு முழுச்சா அழிச்சிருமேன்றதுனால கொண்டு வந்து இடமாத்தி வச்சுட்டாரு. சுமித் கூட்டிட்டு வந்து தேர்டா வச்சுட்டு கைகேயிய செகண்ட் ஆக்கிட்டாரு. ஆனா அது அல்ல மூலக்கதை. அவ உட்கார்ந்துட்டு இருக்கிறா. என்ன பண்ணார் தெரியுமா? நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கைகேயிய யாருமே பழமையின் வார்ப்புன்னு சொல்லவே மாட்டோம்.
அது என் அம்மம்மா, அது என் அம்மா, அது நான். இப்படிதான் இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க மனைவி, உங்க அம்மா, இந்த மேடையில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அப்படிதான். நம்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 1000 தொப்புள் கொடியை தியாகம் பண்ணுவாங்க ஒரு தாலி கொடிக்காக. புள்ளைய எடுத்துட்டு போயிட்டாங்க தசரதன், புள்ளைய எடுத்துட்டு போயிட்டான். எங்க பரதனர் கைகை வளர்க்கவே இல்லை. எடுத்துட்டு போயிட்டு இந்த பரதனுக்கு தான் அரசாங்கம்னு சொல்லிட்டு நாளைக்கு பிரச்சனை வந்துருமே, கைகை கிட்ட ராமனை கொடுத்து வளர்ப்போன்ட்டு கைகை கிட்ட கோசலையின் புள்ளைய போட்டு பரதனை அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லையை கடந்து கேகய நாட்டுல போய் வாழறதுக்கு வழி அமைச்சிட்டான். அவ என்னன்னு கூட கேட்கலங்க. நான் நல்லா சொல்றேன் பாருங்க உங்களை, ராமாயணங்கிறது சும்மா இல்லை, அது கத்தி. அது ஒரு பெண்ணை நீங்கள் சத்தியத்தை சொல்கிறீர்கள் என்றபடி அவளை நம்ப வைத்துவிட்டு உங்களுக்குள் ஏதேனும் தனித்த அரசியல் வைத்திருந்தால் தசரதன் நிலைதான் உங்களுக்கும்.